ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள். நேற்று நம்ம ஃபிஷ் வாங்கினோம்ல, அதில் உங்களுக்கு தெரியுதா? ரெண்டு ஆரஞ்சு கலர் மட்டும்தான் இருக்குது. காலையிலேயே ஒரு Black colour fish வந்து செத்து போச்சு.
போது போது அது பக்கத்தில் போது.
இப்போது இங்கே பாருங்கள், இப்போது இந்த பிளாக்கும் இறந்துருச்சு. ரெண்டு ஆரஞ்சு மட்டும்தான் இருக்குது. தெரியுதா உங்களுக்கு? ஏன் இப்படி ஃபிஷ்ஷெல்லாம் செத்து போகுது? உங்கள் யாருக்காவது தெரியுமா என்ன பண்ணணும்னு? எனக்கு இதான் ஃபஸ்ட் டைம் ஃபிஷ் டேங்க் வாங்கி வச்சுருக்கேன். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இதனால தான் நான் எதுவுமே வளர்க்கவே மாட்டேன். ஏதாவது ஆச்சுன்னா மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இங்கே பாருங்கள், என் பொண்ணு ஆசைப்பட்டான்னு தான் நேற்று போய் வாங்கிட்டு வந்தோம். ஃபைனலாக இப்படி ஆகிப்போச்சு. இங்கே பாருங்கள், ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த பிளாக் இறந்துருச்சு. காலையிலே ஆல்ரெடி ஒன்று இறந்துட்டு இப்போ ஒன்று இறந்துருச்சு. உங்கள் யாருக்காவது தெரியுமா ஃபிஷ்ஷை எப்படி மெயின்டைன் பண்ணணும், என்ன பண்ணணும்னு? தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் ப்ளீஸ். ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது.